நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றியம் கவுண்டச்சி புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட 2வது வார்டு சபரி ஐயப்பன் நகருக்கு சாலை வசதி, குடிநீர் வசதி, தெருவிளக்கு வேண்டி பொதுமக்கள் மனுக்கள் அளித்தும் எந்த நடவடிக்கை எடுக்காததாலும் இதுநாள் வரைக்கும் அடிப்படை வசதி நிறைவேற்றப்படாததாலும் இன்று கவுண்டச்சி புதூர் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக வீடுதோறும் கருப்பு துணி கட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகராட்சியில் இன்று காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன் தலைமையில் துணைத் தலைவர் பிரகாஷ் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி ஊழியர்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் இணைந்து நகர் முழுவதும் பதாகைகளை ஏந்தி ஊர்வலமாக சென்று சுத்தம் சுகாதாரம் பற்றி வலியுறுத்தி பிரச்சாரம் செய்தனர். ஒவ்வொரு வியாபார ஸ்தலமாக உள்ளே சென்று பிளாஸ்டிக் பொருட்களை உபயோகிக்க கூடாது என்றும் சுத்தம் சுகாதாரம் எப்படி பேணுவது என்று வலியுறுத்தியும் ஒவ்வொரு இல்லத்திலும் சுத்தம் சுகாதாரத்தை எப்படி பேணிக்காக்க வேண்டும் என வலியுறுத்தியும் ஊர்வலமாக சென்றார்கள். நாட்டுப்பற்றாளன் வாயிலாக மக்களுக்கு அறிவுறுத்தியும் இந்த நிகழ்வை கடமையாக சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாமல் ஒவ்வொரு இல்லமும் அறிந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்று நாட்டுப்பற்றாளன் வலியுறுத்துகிறது. இந்த ஆண்டுக்கான வடகிழக்கு பருவமழை இம்மாதம் 3வது வாரத்தில் துவங்கலாம். வட மாவட்டங்களில் இயல்பை விட அதிக மழைக்கு வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் எஸ். பாலச்சந்திரன் கூறியுள்ளார். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில் 14 கிலோமீட்டர் கிரிவல பாதையில் ஒரு சிவபக்தர் தனது அங்க பிரதட்சணத்தை ஆரம்பித்ததிலிருந்து ஒரு நிமிடம் கூட நிற்காமல், வேகத்தை குறைக்காமல், இடைவிடாமல் அங்க பிரதட்சணத்தை தொடர்ந்து முடித்தார். இது இறைவன் அருணாச்சலனின் அருள் இருந்தால் மட்டுமே அனைத்தும் முடியும் என சிவபக்தர்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. 155வது காந்தி ஜெயந்தி விழா நாட்டுப்பற்றாளனின் நல்வாழ்த்துக்கள். எளிமையின் அடையாளம் மகாத்மா, பிரெஃபரபிளி அடையாளம் மகாத்மா, புகழின் அடையாளம் மகாத்மா, உண்மையின் அடையாளம் மகாத்மா. மகாத்மாவை அறியாத ஆத்மா எதுவும் இல்லை. மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேர் உள்ளிட்ட உதவி உபகரணங்கள் வழங்க சிறப்பு மதிப்பீட்டு முகாம் வருகின்ற 4/10/2024 வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு பழனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெறவுள்ளது. அது சமயம் பழனி வட்டார அளவில் அனைத்து கிராமங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் தவறாமல் கலந்து கொண்டு உதவி உபகரணம் பெற விரும்பும் மாற்றுத்திறனாளிகள் சிறப்பு முகாமிற்கு வருகை தரும் பொழுது ஒரு போட்டோ, ஆதார் அட்டை நகல், UDID card நகல் மற்றும் மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை நகல் கொண்டு வரவும்.
மேலும் விவரங்களுக்கு டாக்டர் அஜ்மத் அலி MC 7010583965 என்ற எண்ணிற்கு அழைக்கவும். திண்டுக்கல் அண்ணா வணிக வளாகத்தில் அமைந்துள்ள கதர் அங்காடியில் அண்ணல் காந்தியடிகளின் பிறந்த தினத்தை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அண்ணல் காந்தியடிகளின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தீபாவளி கதர் சிறப்பு தள்ளுபடி விற்பனையை தொடங்கி வைத்தார்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.